ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு பதினேழு. சிறுவெண் காக்கை பத்து. பெருங்கடற்கரையது சிறு வெண் காக்கை என்று எல்லா பாடல்களும் தொடங்குகின்றன. இந்த காக்கை வாழும் துறைவன் அவன். தலைவியும் தோழியும் அவன் இயல்புகளை பழித்தும் போற்றியும் கூறும் செய்திகள் இதில் உள்ளன. ஐங்குறுநூறு பாடல் நூறு அறுபத்தி ஒன்று. பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை. கருங்கோட்டு புன்னை தங்கும் துறைவர்க்குப் பயந்தணுதல் அழியச் சாலை நயந்த நெஞ்சம் நோய்பால்தே. நூறு அறுபத்தி ஒன்று. துறைவனுக்காக ஏங்கிக் கொண்டு என் நெற்றி அழகு இழந்து பசப்பு ஊறிக் கிடக்கிறதே, நெஞ்சம் அவனையே விரும்பிக் கொண்டு இருக்கிறதே, என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையே என்று தலைவி தோழியிடம் தன்னையே நொந்து கொள்கிறாள். வெண்காக்கை புன்னை மரத்தில் தங்கும் துறை. ஐங்குறுநூறு பாடல் நூறு அறுபத்திரண்டு. பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை. நீத்து நீர் இருங்கழி இரைதேர்ந்து உண்டு புக்கமழ் பொதும்பர்ச் சேக்கும் துறைவன் சொல்லோ பிறவா யினவே. நூறு அறுபத்திரண்டு. சிறுவெண்காக்கை பெரிய உப்பங்கழியில் இரை தேடி உண்டுவிட்டு பூஞ்சோலையில் நிம்மதியாக தங்கும் துறைவன் அவன். அவனும் காக்கை போலவே என்னை உண்டு மகிழ்ந்துவிட்டு திரும்பவும் வராமல் தங்கிவிட்டானே. ஐங்குறுநூறு பாடல் நூறு அறுபத்தி மூன்று. பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை. இருங்கழித் துவலை ஒலியில் துஞ்சும் துறைவன் துறந்தன துறந்துஎன் இறையர் முன்கை நீக்கிய வளையே. நூறு அறுபத்தி மூன்று. துறைவன் விட்டுவிட்டான் என்று என் கையில் இருக்கும் வளையல்களும் கழன்று நழுவுகின்றனவே. சிறுவெண்காக்கை கழியில் எழும் அலைத்துளியின் ஒலியைக் கேட்டுக் கொண்டே உறங்கும் துறை. ஐங்குறுநூறு பாடல் நூறு அறுபத்தி நான்கு. இருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை. இருங்கழி மருங்கின் அயிரை ஆரும் தன்னந் துறைவன் தகுதி நம்மொடு அமையாது அலர்பயன் தன்றே. நூறு அறுபத்தி நான்கு. துறைவன் உறவு நமக்கு மட்டுந்தான் தெரியும் என்று எண்ணியிருந்தேன். ஊரெல்லாம் பேசிக்கொள்கிறதே. சிறுவெண்காக்கை கழியில் அயிரை மீனை உண்ணும் துறை.
ஐங்குறுநூறு பாடல் நூறு அறுபத்தி ஐந்து. பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை. ஆறுகழி சிறுமீன் ஆரமாந்தும். துறைவன் சொல்லிய சொல் என்? இறையோர் எல்வளை கொண்டுநின் றதுவே. நூறு அறுபத்தி ஐந்து. துறைவன் ஏதேதோ சொல்லி என்னை நம்ப வைத்தான். அவன் சொற்கள் இப்போது என் வளையல்களைக் கழன்று விழச் செய்ததுதான் மிச்சம். நீர் வற்றும் கழியில் சிறுவெண்காக்கை சிறுமீன்களைப் பற்றி விழுங்கும் துறை. ஐங்குறுநூறு பாடல் நூறு அறுபத்தி ஆறு. பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை. வரிவெண் தாலி வளைசத்து வெரூஉம். மெல்லம் புலம்பன் தேறு. நல்ல வாயின நல்லோள் கண்ணே. நூறு அறுபத்தி ஆறு. புலம்பன் தனக்காக தொலைவில் காத்திருப்பதை பார்த்த தலைவியின் கண் களைதட்டியது. சிறுவெண்காக்கை தாலி வளையை பார்த்ததும் நடுங்கும் புலம்பு நிலம் நெய்தல் நிலம். தாலி உடும்பு. இங்கு வரிக்கோடுகளை உடைய வெள்ளை நிற உடும்பு சொல்லப்படுகிறது. ஐங்குறுநூறு பாடல் நூறு அறுபத்தி ஏழு. பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை. இருங்கழி இனக்கெடிறு ஆரும் துறைவன். நல்குவன் போலக் கூறு. நல்கான் ஆயினும் தொல்கே என்னே. நூறு அறுபத்தேழு. துறைவன் உனக்கு என்னைத் தருவேன் என்று கூறிவிட்டு தராமல் இருந்தாலும் என் நட்பு காதலன்தான் தலைவி சொல்கிறாள். சிறுவெண்காக்கை கழியில் கெடிறு கெழுத்தி மீனை வயிறார உண்ணும் துறை அது. ஐங்குறுநூறு பாடல் நூறு அறுபத்தி எட்டு. பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை. துறைபடி யம்பி அகமனை யினும். தன்னந் துறைவன் நல்கி. ஒண்ணுதல் அரிவை பாலா ரும்மே. நூறு அறுபத்தி எட்டு. துறைவன் திருமணக் கொடையால் அரிவை பெண்மைப் பாலில் நிறைவு கொள்வாள். வருவுறுவாள். சிறுவெண்காக்கை துறையில் நிறுத்தப்பட்டிருக்கும் அம்பிக்கு அடியில் முட்டையிடும். தோழி சொல்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் நூறு அறுபத்தி ஒன்பது. பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை. பொன்னினார் ஞாழல் முனையில் பொதியவிழ். புன்னையம் பூஞ்சினைச் சேக்கும் துறைவன். நெஞ்சத்து உண்மை யறிந்தும். என்செயப் பசக்கும் தோழியென் கண்ணே. நூறு அறுபத்தி ஒன்பது. அங்கும் இங்கும் இருத்தல் துறைவன் இயல்புதான். இது தெரிந்திருந்தும் என் கண் அவனைக் காணப் பசபசக்கிறதே, என்ன செய்யப் போகிறது? சிறுவெண்காக்கை ஞாழல் பூத்திருக்கும் கிளை பிடிக்கவில்லை என்றால் பூத்திருக்கும் புன்னைக் கிளைக்குச் சென்று தங்கிக் கொள்ளும் துறை.
ஐங்குறுநூறு பாடல் நூறு இருபது. பெருங்கடற்கரையது சிறுவெண் காக்கை. இருங்கழி நெய்தல் சிதைக்குந் துறைவன். நல்லன் என்று யாயின். பல்லிதழ் உண்கண் பசத்தல்மற் றெவனோ. நூறிருபது. துறைவன் நல்லவன் என்றால் என் கண் அவனைக் காணப் பசவசக்கிறதே ஏன் தலைவி தோழியைக் கேட்கிறாள். சிறுவெண்காக்கை கழியில் இருக்கும் நெய்தல் பூக்களை சிதைக்கும் துறை.